ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் ரூபன். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா கேரளா தமிழ்நாடு எல்லை பகுதியான குமுளியிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கும் மங்களதேவி எனும் கண்ணகி கோயிலை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் வருட வருடம் சித்திரை மாதம் மட்டும்தான், பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் இந்த கோயில் திற திறந்து கும்பிடுவாங்க. அது ஒரு அதிசயமாகவே திகழ்ந்து வருது. அதேமாதிரி சாப்பாடு, தண்ணி, ஃபஸ்ட் எய்டு எல்லாமே அங்கே செஞ்சு வச்சுருக்காங்க கேரளா கவர்மெண்ட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சேர்ந்து. அதுமாதிரி குமுளியிலேருந்து போனீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் போகணும். அதில் வாகன வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி லோயர் கேம்ப் வழி, வண்ணாத்திப்பாறை, பழையக்குடி வழியும் ஏறி மேலே வரலாம். அதில் வந்தால் ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்தால் போதும். அது கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும் பாதை, அதில் பார்த்து வரணும். அதே மாதிரி போகிற வழியில் இயற்கை கொஞ்சம் அழகாக ரசிச்சுக்கிட்டே நீங்கள் இந்த பாதையில் நடந்து போகலாம். அது ஒரு அதிசயமாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். இதே மாதிரி நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.